ஆ.
பாட்டி அங்கேருந்து களைச்சி நடந்து வந்து மரத்துக்கிட்ட உட்காரும்போது முருகர் மேலே இருந்துக்கிட்டு, பாட்டி என்ன வந்தது? எப்பா எனக்கு களைப்பா வருதுப்பா, என்னடா வருதுப்பா அப்படின்னு சொல்ல பாட்டி முருகன்கிட்ட மேலே மரத்திறந்துருக்காரு முருகன். அப்பா உனக்கு என்ன வேணும் பாட்டி? பழம் போடுறேன் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டிருக்கு முருகன். போடுப்பா அப்படின்ட்டு வாத்தை பிடிச்சி உழுப்பி விட்டுருக்காரு. அப்பா பழ பத பத பதன்னு கொட்டை அந்த பழத்தை எடுத்தது பூண்டு ஊதிருச்சா. பாட்டி சுட்டுச்சா சாமி சுட்டுச்சா அப்படின்ட்டு முருகர் பாட்டிகிட்ட கேட்டிருக்காரு. அப்பா சுடும்போது உனக்கு அப்புறம் என்ன வேணும் பாட்டி உனக்குப்பா? சுட்டு பிடிச்சா போய் தண்ணி உண்டாட்டா அப்படின்னுச்சா. ஆமாம் சாமி எனக்கு தண்ணி உண்டு முருகா அப்படின்னு சொல்லிச்சான். ஒரு வேடத்தில் முருகனா, ஒரு வேடத்தில் மனிதனா. என்ன வரும்போது நான் போய் முருகா அங்கே பாட்டி இங்கே உட்காந்துரு, நான் போய் தண்ணி விட்டு வரேன் முருகன் கோயிலில் போய் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு மண்கலையம் தானப்போ, மண்கலையம்.
ம்.
அப்போ மண்கலையம் தண்ணி கொண்டாந்து கொடுக்கும்போது பாட்டிகிட்ட கொடுக்கும்போது மனிதனாக இருந்துச்சான். கிருன்னு மேலே போயிட்டாரான். ஏன் முருகா நீ என்னை இப்படி சோதிக்கிறிய முருகா, முருகா நான் என்னப்பா செஞ்சு எதுக்குப்பா அப்படி சோதிக்கிறேன் அப்படின்ட்டு பாட்டி முருகன்கிட்ட கேட்டுச்சா அந்த நவ்வா மரத்தில்.
ஆ.
அப்போ நான் போயிட்டு வரேன் பாட்டி, நீ உட்காந்து தண்ணியை குடி, நான் முருகன்கிட்ட போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு முருகன் சொல்லிச்சா. அவ்வையார் பாட்டி உட்காந்துருந்துச்சா. அதுதான் சூரசங்காரத்தன்னைக்கு முருகன் இங்கே வாரது.
ம்.
இங்கே
எந்த மாதம்?
காத்திய 8 நாளைக்கு முதல் நாளே அங்கே கொட்டையை ஓட்டு, அலங்கார கொட்டையை ஓட்டு
கார்த்திகை மாதம். ஆ. ஆ சரி.
சாப்பாடு போட்டுருவாங்க 8 நாளைக்கு.
ஆ. ரொம்ப
சூரசங்காரத்துக்கு முருகன் இங்கே வருவார். 3 இடத்துல சாப குத்தி தூக்கி போடுவாங்க. அதுதான் சூரசங்காரம்.
சீக்கிரம்.
முருகன் அங்கே வருவார்.